தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவை தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பு ஒருங்கிணைந்த கிறிஸ்துவ இயக்கங்கள் கட்சிகள் கூட்டமைப்பு சார்பில் சிறப்பு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கோவை ரயில் நிலைய எதிரே உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு கிறிஸ்துவ கூட்டமைப்பு நிறுவன தலைவர் விஸ்வாசம் வே தளபதி தலைமை வகித்தார். தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பு செயலாளர் துரை அருள்தாஸ் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மைத்துறை தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஆந்திர பிரதேச பொறுப்பாளரான டென்ஸ்டன் ராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
அதை நினைவில் வைத்து கிறிஸ்தவர்கள் நாம், ஐயா சொன்னது போல ஐயா தான் நீங்க ஓட்டு போடும்படி நாமத்தினால உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான ஆலோசனை வழங்கிய அன்புக்குரிய சகோதரி அவர்களுக்கு எங்களுடைய மன்றத்தின் சார்.
சொல்லி அவர் சொன்னார் அந்த செய்தி. இது வந்து இதெல்லாம் வந்து ஒரு கிறிஸ்தவர்கள் சொல்லணுங்கிறது இல்லை, ஒரு மாற்று ஒரு ஒரு மதத்துல போதிக்கிறவர் அது சொன்னாரு. அந்த நம்ம கிறிஸ்தவ நாம மையப்படுவதற்காக இந்த செய்தியை சொல்லிட்டு நான் ஆரம்பிக்கிறேன். இங்க இங்க மேடையில முன்னால் அமர்ந்திருக்கின்ற
முதல் தன்னம்பிக்கையூட்டி அவர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு நாங்கள் இத்தனை பேர் நிற்கிறோம் என்று சொல்லி அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். யார் யார் எவ்வளவு தந்திரமாக.
இந்த கூடுகையை பார்க்கும்போது இன்னும் அதிகமா தோணுது. மேடை மேடைக்கு முன்பாக இருக்கிறவர்கள் எல்லாரும் ஒண்ணுதான். அது அந்த காலத்தின் சூழ்நிலை காரணமாக இந்த மேடைக்கு முன்பும் மேடைக்கு பின்பும் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான இந்த தமிழ்நாடு கிறிஸ்துவ கூட்டமைப்பு சார்பாகவும் மற்ற கிறிஸ்துவ அமைப்புகள் இணைந்து இந்த ஒரு நாங்க அவங்க பதில் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை வந்து எப்படி பாக்குறாங்கன்னு சொன்னா ஒரு லெட்டர் பேடா தான் பாக்குறாங்க. இதை வந்து அஹ், நிறைய அமைப்புகள் இருக்கு, கோவை மாவட்டத்தில் இருக்கு, தமிழ்நாடு பூரா இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, அனைத்து லெட்டர் பேடும் ஒன்னா சேர்ந்தா அது பெரிய புத்தகமா மாறிடும். பெரிய வந்து ஒரு அற்புதமான ஒரு வக்கீல் ஆஃபீஸர் தான் பெரிய பெரிய புக்கெல்லாம் இருக்கும். உங்களுக்கு இருக்கிற பெரிய புக்கா அதை வந்து ஒரு பைண்டிங் போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம பலத்தை நம்ம காமிக்கும் போது மட்டும்தான் வந்து நமக்கு வந்து எந்த நன்மையும் நமக்கு நடக்கும். நம்ம கேட்க முடியும். இப்ப நம்ம வந்து பணம் வந்துச்சுன்னா ஒரு கான்க்ளேவ் நம்ம நம்ம பண்ண முடியும். ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து பண்ண சொன்னா நானே வந்து அதுல வந்து ஒரு ஒரு பெரிய அமௌண்ட் தரேன். இனி அவங்க அவங்க என்ன முடியுமோ செய்வீங்க. அது வந்து அது வந்து நம்ம தனிப்பட்ட ஃபினான்ஷியலோட ஸ்ட்ரென்த். அது ஒரு பக்கம் நம்ம செய்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஆனா இந்த ஒருங்கிணைக்கிறது இருக்கு இல்லைங்களா, எல்லாம் ஒற்றுமை இருக்காங்கிறத வந்து அதை ஒரு காம்ப்ரமைஸ்ல அதுக்கு வந்து நம்ம ஒவ்வொரு தனிப்பட்ட வீடு வச்சிருக்க ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு குட்டி குட்டி ராஜாவா வந்து இருக்கிறத விட அனைவரும் சேர்ந்து ஒரே ஒரு கிங்டமா இணைந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய சிறுபான்மை துறை சார்பாகவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய சிறுபான்மை பிரிவு தலைவர் திரு இம்ரான் இம்ரான் பிரதாப்கரி எம்பி அவர்கள் சார்பாகவும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மை துறையில் தேசிய ஒருங்கிணைப்பாளர் என்ற என் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்து தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தமிழ்நாடு கிறிஸ்துவ கூட்டமைப்பு ஒரு அற்புதமான ஒரு கூடுகை இன்று நடைபெற்றது. இந்த கூடுகையில் நாங்கள் பல தீர்மானங்களை நிறைவேற்றினோம். அதில் மிக முக்கியமான தீர்மானமாக அனைத்து கிறிஸ்துவ கூட்டமைப்பு என்றாலே நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதுதான் இதுக்கு பொருள். அனைத்து கிறிஸ்துவ அமைப்புகளும் எங்கள் தமிழ்நாடு கிறிஸ்துவ கூட்டமைப்புடன் ஒருங்கிணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டமைப்பு மூலமாக நாங்கள் வருகின்ற தேர்தலிலும் இதற்கு முன்பாக நடந்த தேர்தலிலும் நாங்கள் கிறிஸ்துவ எங்களுடைய அமைப்பு சார்பாக நிறைய பணிகளை ஆற்றிருக்கின்றோம். இன்னும் நாங்கள் வரக்கூடிய தேர்தலில் மதசார்பற்ற கூட்டணியாகிய இந்தியா கூட்டணியுடன் நாங்கள் இணைந்து செயல்படுவோம். எங்களுடைய ஓட்டு சதவீதம் தமிழ்நாடு முழுவதும் எடுக்கும் பொழுது இருபது சதவீதத்துக்கு மேலாக இருக்கின்றது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று கூகுளெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த பழைய ரேஷியோ தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து இங்கே அப்டேட் ஆகலை. ஆனால் இப்போ இருக்கிற ரேஷியோ படி நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருபது பர்சன்ட்டுக்கு மேலாக இருக்கிறோம். இதை வந்து ஆளுகின்றவர்களுக்கும் தெரியும், ஆளாதவர்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் கூட அதோட பிரதிநிதித்துவத்தும் எங்களுக்கு வரக்கூடிய கால நேரம் வந்துருச்சு. அதனால் வந்து நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நல்ல வந்து ஒரு ஆதரவு கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எங்களுக்கு ஒரு மிக பெரிய ஒரு பொறுப்பில் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து மத சார்பின்மைக்காக வேலை செய்கிறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஒற்றுமையாக இருக்கிறோம். இதுக்கு வந்து எங்களுடைய பங்களிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும்.
கூட்டணி பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எந்த கூட்டணி? எது?
நீங்க எந்த கூட்டணிக்கு ஆதரவு?
இப்போ நாங்கள் வந்து இப்போ நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறேன். சிறுபான்மை மக்களுக்கு வந்து ஆதரவாக வந்து இப்போ இருக்கிற காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிறார். தமிழ்நாட்டில் வந்து திரு மதிப்புக்குரிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அவர்கள் வந்து சிறுபான்மைக்கு வந்து எப்போவுமே ஒரு பாதுகாப்பாக பாதுகாவலராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். சிறுபான்மையில் அவர் வேற்று வேற்றுமை பார்ப்பதில்லை. அவர் இந்த கும்பகோணத்தில் நடந்த இஸ்லாமிய மாநாட்டில் அவர் வந்து ஐந்து மிக பெரிய அறிவிப்புகள் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு அவர் அவர் வந்து ஒரு நல்ல செய்தி அறிவித்தார். அதற்கு முன்பாக கிறிஸ்துவத்துக்கும் நல்ல செய்தி அறிவித்து கொண்டார், அறிவி அறிவித்தார். அதாவது வந்து பழைய சர்ச்செல்லாம் வந்து புனரமைக்கப்படுறதுக்காக வேண்டி ஒரு கோடி எண்பத்தொரு லட்ச ரூபா அவர் வந்து அவர் கொடுத்தாரு. இன்னும் வந்து படிப்படியாக எல்லாம் செய்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. ப்ளஸ் வந்து அந்த ஆலயம் கட்டுவதுக்கு வந்து என் என்ஓசி இல்லாமல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியும் சொன்னார். இது போல் வந்து நல்ல காரியங்கள் போயிட்டுருக்குது நாங்கள் நம்புகிறோம். இனி தொடரும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அமைப்பின் மூலம் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் முக்கியமாக ஏழு தீர்மானங்கள் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த கட்சி வேட்பாளர்கள் இல்லை ஒரு பத்து விழுக்காடு வேட்பாளர் கிறிஸ்தவர்களை அறிவிக்கிறதோ அந்த கட்சிக்கு ஆதரவு நிலையிடப்படும். அதற்கு பிறகு தமிழ்நாடு சட்டசபையில் பல காலமாக இருந்த நியமன உறுப்பினர், கிறிஸ்தவ நியமன உறுப்பினர், அதை மீண்டும் கொண்டு வரணும்னு ஒரு தீர்மானத்தை ஏற்றிருக்கிறோம்.
அதான்.
அதுக்கப்புறம் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு அவங்க மதம் கிறிஸ்தவ சமயத்திற்கு மாறும்போது அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற சலுகைகள்லாம் நிறுத்தப்படுகிறது. அது ரொம்ப காலமாக அது நிலுவையில் இருக்குது, வழக்கில் இருக்குது. அந்த சரி பண்ணணுன்ற ஒன்று ஒன்றிய அரசுக்கு. ரெண்டாவது, இந்த இடைப்பட்ட காலங்களில் ஒரு ஐந்து விழுக்காடு எஸ்சி மக்களுக்கு மத சமயம் மாறுகிற மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு மூன்றரை சதவீதம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து சமயம் மாறுகிற கிறிஸ்தவ சமயத்துக்கு மாறுகிற எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஒரு தீர்மானம். இன்னொன்று, தேவாலயம் கட்டுவதற்கு சிறப்பு விதிகள்லாம் விதிக்கிறாங்க, அதுக்கு சில சட்டங்கள் போட்டாங்க, அதுக்கு தடை வந்துருச்சு. இதெல்லாம் மாற வேண்டும், அதற்கான சிறப்பு விதிகள் எதுவும் விதிக்கப்படக்கூடாது என்பது இன்னொரு தீர்மானம். அதற்கடுத்து தேவாலய வழிபாடுகளில் தனிநபர்கள் சிலர் உள்ளே புகுந்து அதுக்கான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்ற தகவல் பரவலாக இருக்குது. அதுவும் மேற்கு மண்டலத்தில் மிக அதிகமாக இருக்குது. அப்படி உள்ளே போகிறவங்களை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற மற்றொரு தீர்மானம். அதற்கு அப்புறம் இந்த தமிழ்நாடு கிறிஸ்தவ கூட்டமைப்பில் இருக்கிறவர்கள் அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கின் மூலமாக அவங்க வந்து ஒரு கட்சியில் இடம் வாங்கி, அதாவது சட்டமன்ற தொகுதியை வாங்கி அதில் நிற்கா நிற்பார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த கூட்டமைப்பு முழுவதுமாக ஆதரவு அளிக்கும் என்ற தீர்மானம் உட்பட ஏழு தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்றியிருக்கிறோம். இதுதான் எங்களது அரசியல் நிலைப்பாடு. நன்றி.